நாலு பேரை நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். இந்த நாலு பேரை விட்டோம்னா நம்ம வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்ய முடியாது. யார் அந்த நாலு பேர்? இந்த நாலுல ரெண்டாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மை விட கீழே இருப்பவர், நம்மை விட தாழ்ந்த மக்களுங்கிறார். அவர் தாழ்ந்த மக்கள்னு யாரை சொல்றாரு? பட்டியலினத்தவரை சொல்றாரா? ஈவே ராமசாமி ஐயாங்கிறவர் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு திமுக புறக்கணித்து விட்டது. ராஜாஜி ஐயா என்ன சொல்றாரு? எனக்கு அதிகார பகிர்வு வேணும், இந்த கிழவனை தூக்கி உள்ள போடுங்கன்னு சட்டசபையில அவர் பேசினது இன்னும் இவங்க அழிக்காம வச்சிருக்காங்க. அந்த பெண் ஏன் அடிமையானால்ன்ற புத்தகத்தை நீங்க தயவு செஞ்சு எடுத்து படிங்க. படிச்சுட்டு அதற்கு பிறகு எதுக்கு சகோதரி, எதுக்கு அம்மா, எதுக்கு பொண்டாட்டி, எதுக்கு பேத்தி அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிட்டு இந்த உறவுக்கான தொன்மை இருக்கு இல்லையா, அந்த தொன்மையை நீங்களே அரெஸ்ட் பண்ணி விட்டுருவீங்க. இந்த பெண் ஏன் அடிமையானாலுங்கிற புத்தகத்தை கனிமொழி அம்மா வந்து பெருசா பேசுறாங்க. இந்த ஈவே ராமசாமி ஐயாவுடைய முதல் அறுபது வருடங்களுடைய வாழ்க்கை தரமே வேற. விஜய் வந்து அதுல பட்டும் படாம போயிட்டு நாம ஏன் பழசெல்லாம் பேசிக்கிட்டு ஸ்ட்ரைட்டா அம்பேத்கர்ன்ட்டோம்னா மேட்டர் முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ரூட்ல போயிட்டாரு. கர்ப்பப்பையை தூக்கி போட்டுருந்தார். கர்ப்பப்பையை தூக்கிட்டு போட்டுறது எதுக்கு சொன்னார் தெரியுமா? அது வில்லங்கம். நீ தமிழை வந்து காட்டு மிராண்டி பாஷைன்னு சொல்லிட்டு நீ என்ன தெலுங்குலையா பேசுனேன்னு கேட்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் வந்து periyar பற்றி பேசியிருக்கிறார். அவர் மீது இப்போது வழக்குகளும் போடப்பட்டு இருக்கிறது. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, பொது வெளியில சி- பெரியாரை பத்தி பேச முடியாது, ரொம்ப அருவருக்கத்தக்க விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு,
பேச முடியாதுன்னு சொல்லல, ஆதாரத்தை காட்ட முடியாதுன்னு சொன்னார்.
அதான் அந்த அளவுக்கு அது அருவருப்பா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, ஈவே ராமசாமி ஐயாவுடைய வார்த்தைகள், எண்ணப்போக்கு எல்லாமே கட கடைசி அவருடைய கடைசி முப்பது வருடத்துல மிகவும் நாராசமாக தான் இருந்தது. அவர் ஒரு பிறந்த நாள் செய்தி விடுறாரு. பிறந்த நாள் செய்தி விடுறாரு. என்ன சொல்றாருன்னா, நாலு பேரை நம்ம வந்து பாதுகாக்க கட்டுப்படுத்தணும். இந்த நாலு பேரை விட்டோம்னா நம்ம வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்ய முடியாது. யார் அந்த நாலு பேர்? பிராமணன் வழக்கம் போல். ஏன்னா இவருக்கு மேலே இருந்தவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது இல்லையா, அதனால பிராமணன், முஸ்லீம், கிறித்துவன். ரெண்டாவது இந்த நாலில் ரெண்டாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மை விட கீழே இருப்பவர்கள், நம்மை விட தாழ்ந்த ஜாதிங்கிறார், நம்மை விட தாழ்ந்த மக்களுங்கிறார். ஜாதி சொல்லல அவர், ஏன்னா ஜாதியை அவர் ஒழிச்சிட்டார் இல்லையா. நம்மை விட தாழ்ந்த மக்களுங்கிறார். யார் அந்த தாழ்ந்த மக்கள் எனக்கு சொல்லுங்க. இவருடைய செய்தி விடுதலையில வந்திருக்கு, இதே பிறந்த நாள் அன்னைக்கு வந்திருக்கு. அடுத்த நாள் பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் அவருடைய செய்தியா வந்திருக்கு. அவர் தாழ்ந்த மக்கள்னு யாரை சொல்றாரு? பட்டியலினத்தவரை சொல்றாரா? குடிகாரர்களை சொல்றாரு? ஏன்னா அவர் பாவம் பெரிய மகான் இல்லையா, அதனால குடிகாரர்களை சொல்றாரா? இல்ல பெண்களிடம் போகிறவரை அவர் பாவம் பேச முடியாது, ஏன்னா அவருக்கு வீட்டில் கண்ணாடி இருக்கு, அப்ப அதை சொல்றாரா? யாரை சொல்லுகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நீங்க அதுக்கு தான் வந்து பிரபாகர் ரொம்ப அழகா சொல்றாரு. ரைட்டர் பிரபாகர் என்ன சொல்றாருன்னா, ஐயா இந்த ஈவே ராமசாமி ஐயாங்கிறவர் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு திமுக புறக்கணித்து விட்டது.
ராஜாஜி ஐயா வந்து சப்போர்ட் பண்ணிட்டாரு, ஆட்சியும் அமைச்சாச்சு. இவங்க வந்து அவரை கூப்பிட்டு ஒன்றும் இது பதவி பிரமாணம்லாம் ஏற்றுக்கிடலை. ஆனால் ஒரு சேரை போட்டுட்டு அவர் எப்போ வேணாலும் அந்த பதவியை ஏற்றுக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இவர் தான் தலைவர், எப்போ வேணாலும் ஏற்றுக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டாங்க. ராமாயணத்துலேருந்து காப்பி பண்ணிட்டாங்க. ஆனால் அவர்கிட்ட எப்போ போகிறாங்க அப்படின்னு சொன்னால், ராஜாஜி ஐயா என்ன சொல்கிறாரு, எனக்கு அதிகார பகிர்வு வேணும், என் என்ன என்னுடைய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் இந்தியாவுக்காக உழைச்சவங்க தானே, அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணுங்கிறார். அண்ணாதுரை பார்த்தாரு, டபால்னு போய் ஈவே ராமசாமி ஐயாவை சந்திக்கிறார். எப்போ பதவிக்கு வந்து மூணு மாதம் கழிச்சு போய் சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு அப்போ தான் ஒரு சின்ன லிங்க் திரும்ப ஈவே ராமசாமி ஐயாவுக்கும் திமுகவுக்கும் வருகிறது. அதுக்குள்ள ஆண்டவன் அண்ணாதுரை ஐயாவை நமக்கு இல்லைன்னு ஆக்கிட்டான். அப்போ கருணாநிதி ஐயாவும் கண்டுக்கிடலை. இந்த கிழவனை தூக்கி உள்ள போடுங்கன்னு சட்டசபையில் அவர் பேசினது இன்னும் இவங்க அழிக்காம வச்சிருக்காங்க. இல்லைன்னா ஒரு நாள் ரிப்பன் மாளிகையில் கொளுத்துன மாதிரி அதையும் கொளுத்தி விட்டுருவாங்க, அப்போ என்னவும் ஒன்றும் தெரியாது. அழிக்காம வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பக்தவச்சலம் வந்து அரெஸ்ட் பண்றாரு. இந்த கருணாநிதி ஐயா கூட திரும்ப ஈவே ராமசாமியை எப்போ ஐயாவை எப்போ கூப்பிட்டுட்டு வர்றாரு அப்படின்னா, எம்ஜிஆருங்கிறவர் ஒரு மிகப்பெரிய பிம்பமானத்துக்கு பிறகு இவங்க போய் டபக்குன்னு ஈவே ராமசாமி ஐயா, இப்படித்தான் இந்த ஈவே ராமசாமிங்கிறவர் வந்து திரும்ப அரசியலுக்குள்ள மறுவாழ்வு பெற்று வர்றாரு. அங்கதான் அந்த முப்பது வருடம் திட்டிக்கிட்டே இருந்தார். இவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க இல்லையா, இவர் பணத்துல தான் எல்லாம் நடக்கும், மீட்டிங் கீட்டிங் எல்லாம் இதில் தான் நடக்கும், சாப்பாடு சாராயம் எல்லாம் அவர் பணத்துல தான் நடக்கும். இவங்க வந்து கட்சியை ஆரம்பிச்சுட்டு அரசியல் கட்சிக்கு போயிட்டாங்க. ஒரு குற்றச்சாட்டை வேற சொல்லிட்டாங்க, இவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டார் அதனால தான் போயிட்டோம், நாங்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்காம தான் மற்றதெல்லாம், ஏன்னா மாற்றம் தொட்டு மல்லிகை அப்படிலாம் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், அவன் ஒன்றும் புத்தன் இல்லை, நான் ஒன்றும் பத்தினி, சி அவன் ஒன்றும் பத்தினி இல்லை, நான் ஒன்றும் புத்தன் இல்லைன்னு நாங்கள்லாம் சைட் ட்ராக்ல போயிட்டு இருந்தோம். ஆனால் இவர் கல்யாணம்லாம் பண்ணிட்டாரு, அதனால நாங்கள் வெளில வந்துட்டோம்னு வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகு இவர் திரும்ப இவங்க வந்து எதுக்கு போறாங்கன்னா, ஒன்று ராஜாஜிக்காக அண்ணாதுரை ஐயா போறாரு, எம்ஜிஆருக்காக திருப்பி கருணாநிதி ஐயா போறாரு. இதுதான் evera ராமசாமி ஐயா periyar மண்ணான ஒரு விஷயம். அவர்கிட்ட ஏதாவது ஒரு சித்தாந்தம், அந்த பெண் ஏன் அடிமையானால்ன்ற புத்தகத்தை நீங்க தயவு செஞ்சு எடுத்து படிங்க. படிச்சுட்டு அதற்கு பிறகு எதுக்கு சகோதரி, எதுக்கு அம்மா, எதுக்கு பொண்டாட்டி, எதுக்கு பேத்தி அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிட்டு இந்த இந்த உறவுக்கான இது இருக்கு இல்லையா, ஒரு ஒரு தொன்மை இருக்கு இல்லையா, அந்த தொன்மையை நீங்களே அரெஸ்ட் பண்ணி விட்டுருவீங்க. பொண்ணுங்கிறது போக பொருள் தான் ஐயா, அவர் தான் சொல்லியிருக்காரு பாரு, நீ அங்கேயும் போகலாம் இங்கேயும் போகலாம் இப்படியும் போகலாம் அப்படியும் கேவலமா இருக்கும். இந்த பெண் ஏன் அடிமையானாலுங்கிற புத்தகத்தை கனிமொழி அம்மா வந்து பெருசா பேசுறாங்க.
அங்கிருந்து இப்போ சுப்ரியா சூழல் வந்து ஆமா, ஏன்னா அவங்களுக்கு எப்படி படிக்கணும்னு தெரியும், அவங்களுக்கு குப்பையெல்லாம் நீக்கிட்டு படிக்க தெரியும், நமக்கு படிக்கத்தானே தெரியும், அதுக்கப்புறம் தானே குப்பையை நீக்கிறதுக்கு தெரியும்.
அதை படிச்சுமா அதை பெருசா பேசுறாங்க.
அவங்க அப்படிலாம் நீக்கிட்டு எது மெயின் மேட்டரோ அதை மட்டும் எடுத்துட்டு வந்து இந்த ட்ரெய்லர் விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி படிக்கிறாங்க. ஸோ இந்த evera ராமசாமி ஐயாவுடைய முதல் அறுபது வருடங்களினுடைய வாழ்க்கை தரமே வேற. இந்த கடைசி முப்பது நாற்பது வருடங்கள் அவர் பண்ணது எல்லாமே ரொம்பவும் மட்டமான ஒரு விஷயம். அதை சீமான் ஐயா சொல்லும் பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய தொ- ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு பதிமூணாயிரம் பேர் அவருக்கு வாட்டு போடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு அது புரியுது. விஜய் வந்து அதுல பட்டும் படாம போயிட்டு நாம ஏன் பழசெல்லாம் பேசிக்கிட்டு ஸ்ட்ரைட்டா அம்பேத்கர்ன்ட்டோம்னா மேட்டர் முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ரூட்ல போயிட்டாரு. ஆனா evera ராமசாமி தான் இவரை கூட்டிட்டு வர்றாரு. யார? விஜய் அரசியலுக்கு கூட்டிட்டு வர்றாரு. இப்ப விஜய் என்ன பண்ணணும்? கடவுள் மறுப்பை நான் பேசலைன்னு சொல்லிடலாம். பட் பெண்ணியத்தை அவர் வந்து மட்டுப்படுத்தினது ஏங்க, நானும் நீங்களும் சமம்ங்கிறதுக்காக உங்க ட்ரெஸ்ஸை நான் போட்டுட்டா நானும் நீங்களும் சமம் ஆயிடுவோமா? இப்போ உங்களை மாதிரி நான் தாடி வச்சுக்கிட்டேன்னா நானும் நீங்களும் சமம் ஆயிடுவோமா? ஒரு விஷயத்தை நீங்க எப்படி கிரகிச்சு செய்யறீங்களோ அப்படி நான் கிரகித்து செய்தால் நானும் நீங்களும் ஒன்னாகலாம். பெண்ணுக்குன்னு உடல் வலிமை பிரச்சனை இருக்கு. ஆனா நீங்களும் நானும் பண்ண முடியாத குழந்தை பிறப்புங்கிறத அவங்களால தான் பண்ண முடியும். நாமெல்லாம் பாதியிலே கழட்டி வச்சுட்டு போயிடுவோம். இருமுடி போட்டுக்கிட்டே நிறைய பேர் தப்பு பண்றதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு வயிற்றுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு நாமெல்லாம் தப்பு. ஸோ அதனால தான் ஆண்டவன் பெண்களிடம் கொடுத்தான். அதை அதை அந்த பெண்ணை போகப் பொருளாக பார்க்கறது தான் முட்டாள்தனம். அவளை தந்தையாகவோ தாயாகவோ தமக்கையாகவோ மதனியாகவோ பார்க்கறதுங்கிறத வந்து பாரம்பரியம். இவர் அதில் தான் அடிச்சு தள்ளினார். கர்ப்பப்பையை தூக்கி போட்டுருன்னார். கர்ப்பப்பையை தூக்கிட்டு போட்டுறது எதுக்கு சொன்னார் தெரியுமா? அது வில்லங்கம். ஆக்சுவலாக அவர் சொல்லும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க, பெண்கள்லாம் அவ்வளோ அடிமையெல்லாம் இருக்க வேணாங்கிறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சொன்னார். இந்த பாலா படம் பார்த்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு அவர் பேசுறதெல்லாம். அப்படி சொல்லிட்டாருன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதற்கு பின்னாடி ஒரு பெரிய காரியம் இருந்தது. பிரிட்டிஷ் ஆளுகின்ற இந்த இடத்துல வெளில போகிறாங்க, வெளில போக போகிறாங்க. இவங்க திரும்ப இங்கே வரணும்னு சொன்னால் இங்கே இந்துக்கள் சாவணும், இந்துக்கள் உருவாகாமல் இருக்கணும். ஸோ பெண்கள்கிட்ட இப்படி கதை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களும் மாதம் மாதம் கஷ்டப்படுறாங்க. சொல்லனா துயரம் அது. அப்போ கைட்டி போட்டு போட்டுற வேண்டி நிம்மதியாக போயிடுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயங்களை எல்லாம் அவர் சொல்ற சொல்றது வந்து அவர் எதுக்கு சொல்றாருன்னா, ஆனால் எனக்கு சீமான் கேட்டதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது. பொதுவாக சீமான் ஐயா பேசுறத பெருசாக எடுத்துக்க மாட்டேன். காரணம் என்னன்னா, இன்னைக்கு இல்லை நாளைக்கும் கூட பெருசாக எடுத்துக்க மாட்டேன். காரணம் என்னன்னா, அன்னைக்கு என்ன டெம்பரோ அதுக்கேற்ற மாதிரி பேச போறாரு. நீ தமிழை வந்து காட்டு மிராண்டி பாஷைன்னு சொல்லிட்டு நீ என்ன தெலுங்குலையா பேசுனேன்னு கேட்குற. அது செம்ம பாயிண்ட். நான் இது வரைக்கும் யோசிக்கவே இல்லை. ஆமா இல்லை, இவர் தமிழில் தானே பேசிக்கிட்டு இருந்தாரு, ஆனால் தமிழை காட்டு மிராண்டி பாஷைன்னு சொல்றாருன்னு.
இல்ல வீட்டுல வேற மொழி பேசலாம் இல்லைங்களா அவரு?
வீட் ஏங்க அவர் வீட்டில் யாராவது சேர்த்துக்கிட்டு இருந்தா அவர் ஏன் வெளியில வந்து பேச போறாரு. நான் சொல்றது கடைசி முப்பது வருஷத்துக்கு தான். முதல் அறுபது வருடத்தை பத்தி நான் விமர்சிக்க விரும்பல. ஏன்னா அதனுடைய அந்த காலகட்டமே வேற, நான் அதை விமர்சிக்க விரும்பல. ஸோ எந்த நீதி கட்சியில இவர் இருந்தார், போய் சேர போறாரோ அந்த நீதி கட்சியை காங்கிரஸ்ல இருந்துட்டு இவர் தான் திட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு வரியில ஈவே ராமசாமி ஐயா யார் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னா, செல்வந்தர், மாமனிதர், பிரிட்டிஷுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். இந்த மூணை தான் நீங்க சொல்லலாம். அதோட ஃபுல் ஸ்டாப். பிரிட்டிஷுக்கு வேலை செய்து கொண்டிருந்தார். அதுக்கு என்னால
அப்ப திமுக சொல்றது எதுவுமே சொல்ல முடியாது. சமூக நீதிக்காக போராடியவர், பெண் விடுதலைக்காக போராடியவர், இந்த வரிசையெல்லாம் உங்களோட இதுல இல்லைங்க.
அதுக்கு ரைட்டர் பிரபாகர் அழகா சொன்னார், ஏப்பா அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணா தான் உனக்கு வாரிசு விஷயத்துலேருந்து நீ தப்பிக்க முடியும்னு உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? முத்துராமலிங்க தேவரையா தன்னுடைய எல்லா சொத்தையும் மக்களுக்கு பிரித்து கொடுத்தாரு பிரித்து கொடுத்தாரு. அவர் போய் எல்லார் வீட்லேயும் கல்யாணமா பண்ணிட்டாரு. சொத்தை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு சாக போற, ச யாரா இருந்தாலும் சாக போறோம், சாக போற சொத்தை பிரித்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதை அப்படியே பண்ணிட்டு போக வேண்டியது தானே. ஆனால் அதை ஏன் இப்போ ஈவே ராமசாமி ஐயாவால் பண்ண முடியாதுன்னா, அவராவது இவ்வளோக்கு தான்னா அண்ணாதுரை ஐயாவும் கருணாநிதி ஐயாவும் இவ்வளோ பெருசு. கருணாநிதி ஐயாங்கிறது வந்து ஈவே ராமசாமிக்கு ஒரு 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 பேரளவில் கூட தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இவங்க வந்து கருணாநிதி ஐயா வந்து டைரக்டா ஈவே ராமசாமி கிட்டேருந்து வந்ததாக அதெல்லாம் பையன் ஏங்க எம்ஜிஆர் பக்கத்தில் எத்தனையோ பேர் படம் புகைப்படம் எடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க, அதை போய் வச்சுட்டு சொல்லக்கூடாது.
அந்த புகைப்படம் எல்லாம் பாக்குறோம் இல்லைங்களா, ஒன்னா உட்காந்து சிரிக்கிற மாதிரி.
எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பெரிய பிம்பமாக வரத் தொடங்கி அண்ணாதுரையை வந்து எம்ஜிஆர் அவர்களை வர தொடங்க வைக்கும்போது கூட கருணாநிதி ஐயாங்கிறவர் கீழே அடுத்த லெவல்ல இருந்தவர் தான். அந்த ஐம்பெரும் தலைவர்கள்ல இருந்ததில்லை, எம்ஜிஆர் ஐம்பெரும் தலைவர்கள் உள்ள போனதே கிடையாது. அவருடைய பாப்புலாரிட்டி தான். இவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான் அரசியலுக்கு வர முடியாதுங்கிறதுனாலையும் அண்ணாதுரை இறந்த கட்ட காலத்துல யாராரோ வந்தா தமிழ்நாடு சரியா இருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் வந்து தனக்கு பதிலாக ஏறத்தாழ க கருணாநிதி அவர்களை சொல்றாரு. ஏன்னா கருணாநிதி ஐயா வந்து பயங்கரமா பேசுவார். நிதி நிலைமையெல்லாம் எப்படி மாற்றி அமைக்க முடியும், இது இப்படி வச்சு அதை அப்படி வச்சு இது இப்படி வச்சா நாடு அப்படி வந்துடும் அப்படிலாம் பேசுவார். நாமளும் பார்க்கும்போது சரி இவர்கிட்ட கொடுத்து பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி தான் நடந்தது இந்த விஷயமே. இது எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியாது. இன்னைக்கு நாற்பது வயசுக்கு கம்மியா இருக்கிறவங்களுக்கே இதெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு என்ன தெரியும்னா periyar, அண்ணாதுரை, அதுக்கப்புறம் கருணாநிதி ஐயா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சித் சிவராஜ் வைத்திய நிலையம் மாதிரி அப்படியே இன்ப நிதி, அன்பு நிதி, அருள்நிதின்னு ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏன் வருதுன்னு சொன்னா, உன் கட்டமைப்பே பொய்ங்கிறத தான் நாங்கள் தொடர்ந்து சொல்றோம். நீ மேல மேல தப்பு பண்ற. ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க. நீ ஒரு சாரை சொன்னா நான் நூறு சாரை சொல்லுவேங்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா. நான் என்ன கேட்கிறேன், அந்த நூறு சாரை அவர் சொல்லியிருக்கணும்.
அது என்ன, நீ ஒரு சாரை சொன்ன கேட்டீங்கன்னா நான் நூறு சாரை சொல்லுவேன். அப்ப நீ நூறு சாரை காப்பாத்துறீங்களா? அவங்களுக்கெல்லாம் பொம்பளைங்களை அனுப்புறதுக்குன்னு நிறைய பேர் வச்சு வச்சிருப்பாங்க இல்லையா? பணக்காரன் என்ன பண்ணுவான், தனக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட்களை வச்சிருப்பான்ல. அப்போ இந்த பெண் இந்த நூறு பேருக்கும் பெண்களை சப்ளை பண்றதுக்குன்னு ஆள் உலாவிட்டு இருக்காங்க. நூறு பேர் பேரும் ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியும், ஆனா அவன் நாட்டுக்கு சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அவர்கிட்ட ஒரே ஒரு ஆளை பத்தி கேள்வி கேட்டீங்க. இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அவர் அந்த நூறு பேர் பேரை பட்டியலிடணும். பட்டியலிட்டு இவர்களெல்லாம் தவறு செய்யக்கூடிய ஒரு நாயகன் கமல் மாதிரி இவங்களெல்லாம் போய் முதல்ல அரெஸ்ட் பண்ணிட்டு வா, நான் இவரை காட்டுறேன்னு சொன்னா எனக்கு நல்லது. ஒரு ஆளை விட்டுட்டு மீதி நூறு பேரை பிடிச்சி போட்டா நாடு நல்லா இருக்கும்.
இல்ல, ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு, நாங்களாம் ப பங்காளிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா?
நீங்க இது நாம சொல்ல வேண்டியது, அவங்க சொல்றதுனால பாவம். அது எதுக்கு சொல்றதுன்னா, அதிமுக அப்படிங்கிறது வந்து வேறுபட்ட கட்சி. அதிமுகவுக்கு திமுகங்கிறது வந்து தீய சக்தி. அதிமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் திமுகங்கிறது தீய சக்தி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜெயலலிதா அம்மாவோ எம்ஜிஆர் ஐயாவோ யாரெல்லாம் ஒதுக்கினாங்களோ அவங்கெல்லாம் திமுகக்குள்ள வந்ததுங்கிறது தான் நம்ம பார்த்துருக்கோம். யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சொல்லப்போனால் பிஜேபிக்கு வந்தவங்களில் கூட எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மாவால் ஒதுக்கப்பட்டவங்க தான் வந்தாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஓபிஎஸ் ஐயா ரெண்டாவது முறை முதலமைச்சர் ஆகும்போது ஜெயலலிதா அம்மா ஓபிஎஸ் ஐயாவை சந்திக்கவே இல்லை. இரண்டாவது முறை வந்தபோது அவங்க ஒத்துக்கிடவே இல்லை. அது எனக்கு நல்லா தெரியும். அப்போ வந்து ஜூனியர் விகடன்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா சம்பவ ரீதியாக எடுத்து சொல்லுவாங்க. அது மாட்டுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் க ஃபைலு போகுது, அங்கே போகுது. ஜெயலலிதா அம்மா வந்து பார்க்குறாங்க, பார்க்கல. அவங்க ஆறு மாதம் சிறையிலேருந்து வந்துட்டு வீட்டில் அமர்ந்துட்டு இருந்தாங்க, வெளில எதுவும் போக மாட்டேன்னு. அந்த டைமில் இவர் தான் முதலமைச்சர். ஸோ இவங்க இவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய கதைகள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று தவறுதலாக இருக்கு. அதான் இன்னைக்கு சீமான் ஐயா பேசியிருக்காரு. விஜய் என்னைக்கு பேசுவாருன்னு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் பழையதை பேசுறதை விட இனி வர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறத தான் நானும் எடுத்துப்பேன். மோஸ்ட்லி விஜயும் அதே மாதிரி தான் பண்ணுவார். அண்ணாமலை ஐயா கூட என்ன சொன்னாருன்னா, சீமான் ஐயா பேசுனதுக்கு நீங்கள் வழக்கு போடுவீங்கன்னா எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, நீங்கள் நிறைய அழிச்சிட்டீங்க, எங்களுக்கு தெரியும். விடுதலையில் என்னென்னலாம் வந்திருந்தது, அது எப்படியெல்லாம் நீங்கள் அழிச்சிங்கிறது தெரியும். அவங்க மாறுதட்டி சொல்லுவாங்க. அவங்க விடுதலையில் மாறுதட்டி அந்த செய்கிற தப்பை தைரியமாக சொல்லுவாங்க, அறிவிப்பாங்க, பத்திரிகையில் அறிவிப்பாங்க. ஏன்னா அப்போல்லாம் இதெல்லாம் கிடையாது இல்லையா, ஃபோனு கீனெல்லாம் கிடையாது இல்லையா. ஆக இந்த evera ராமசாமி என்பவர் ஒரு நல்ல தலைவர் அப்படின்றதோட நிறுத்திக்கோ. தமிழ்நாடே periyar மண்ணுன்னெலாம் பேசினீங்கன்னா இது எத்தனையோ ஆண்டு சித்தர்கள் வாழ்ந்த பூமிங்கிறத நம்ம எடுத்து சொல்லணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.